வானோர் வழுத்துனது என்று துவங்கும் இராமேஸ்வரம் திருப்புகழ். பெரும்பாலான திருப்புகழ் பாடல்களில் காம மயக்கம் நீங்கி பரம்பொருளை அடைய வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டிக் கேட்பதாகவே அமைந்துள்ளது. இதுவும் அத்தகைய ஒரு பாடல்தான். வானோர் வழுத்துனது பாதார பத்மமலர் மீதே பணிக்கும்வகை அறியாதே மானார் வலைக்கண திலேதூ ளிமெத்தையினில் ஊடே அணைத்துதவு மதனாலே தேனோ கருப்பில் எழு பாகோ விதற்கிணைக ளேதோ வெனக்கலவி பலகோடி தீரா மயக்கினொடு நாகா படத்திலெழு சேராடல் பெற்ற துயர் ஒழியேனோ மேனாடு பெற்றுவளர் சூரா திபற்கெதிரின் ஊடேகி நிற்குமிரு கழலோனே மேகா ரவுக்ரபரி தானேறி வெற்றிபுனை வீரா குறச்சிறுமி மணவாளா ஞானா பரற்கினிய வேதாகமப் பொருளை நாணாதுரைக்குமொரு பெரியோனே நாரா யணற்குமரு காவிறு பெற்றிலகு இராமேசுரத்திலுறை பெருமாளே.